Hi friends, welcome to Kattavandi channel. இப்போ நீங்கள் பார்க்குறது Salem type tipper, double door tipper. செகண்ட்ஸில் செகண்ட்ஸில் நிறைய பேர் டிப்பர் வேணும்னு கேட்டிருந்தாங்க. இது அவங்களுக்கான வீடியோவாக இருக்கும். நல்லா தெளிவாக இருக்குது. மீடியமான ரேஞ்சில் மீடியமான கண்டிஷனில் வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கட்டு டிப்பர் தான் பாருங்கள். செகண்ட்ஸில் பதினாலு குறுக்கங்கள் இருக்குது. சேனல் சேஸு, இது lorry chassis chassis lorry chassis நல்லா ஹெவியானது, பழைய சேஸு. டயரும் லோடுக்கு தாங்கக்கூடிய அளவுக்கு நல்லா டயர் நல்லாவே இருக்குது. யூசேஜாக இருந்தாலும் டயர் நல்லா இருக்குது. பிளாட்ஃபார்ம் பாருங்கள், பிளாட்ஃபார்ம் நல்லா சைனிங்காக தான் இருக்குது. எந்த இதை இதுவும் தே இல்லை, குறை சொல்கிற அளவுக்கு இல்லை. ஒரே இடத்துல மட்டும் ஒரு டேமேஜ் இருக்குது. மற்றபடி டே டிப்பர் நல்லா தெளிவாகவே இருக்குது பாருங்கள். நம்ம Kattavandi Channel ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கட்டவண்டி சேனலில் போகிற அனைத்து விதமான சேல்ஸ் வீடியோ உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வரும். உங்களுக்கு பிடிச்ச வண்டி வரும்போது நீங்கள் கால் பண்ணிட்டு வரலாம். இது double door tipper, Salem type tipper. இந்த டிப்பரோட ரேட்டு ஒரு லட்சம் சொல்கிறாங்க. இது ஃபைனல் ரேட்டோ ஃபிக்ஸட் ரேட்டோ கிடையாது. நேரில் வாங்க, முன்ன பின்ன அனுசரித்து பேசிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. நீங்கள் நேரில் வந்து பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சாவே நீங்கள் எடுத்துக்கலாம். டயர் ரெண்டும் நல்லா லோடுக்கு தாங்கக்கூடிய அளவுக்கு இருக்குது. சிங்கிள் வீல் டிப்பர் தான் இது, டபுள் வீல் டிப்பர் கிடையாது. டோர் மட்டும் double door tipper, Salem type tipper. Tipper இழுத்துட்டு போகிறதுக்கு வண்டியை அரேஞ்ச் பண்ணிக்கலாம். வண்டியை டிப்பரும் நல்லா தெளிவாக இருக்குது. நீங்கள் ஆல் சைடு ஓப்பன் பண்ணுற மாதிரி யூஸ் பண்ணிக்கிறதா இருந்தாலும் பண்ணிக்கலாம். அந்தளவுக்கு வெல்டிங் வச்சுருக்காங்க. நேரில் வந்து பாருங்கள். பிளாட்ஃபார்ம் நல்லா தெளிவாக தான் இருக்குது. கட்டும் நல்லா ஹெவியாக இருக்குது. மீடியமான கண்டிஷனில் மீடியமான ரேஞ்சில் செகண்ட்ஸில் வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த டிப்பரோட ரேட்டு ஒரு லட்சம் சொல்கிறாங்க. நேரில் வந்தால் முன்ன பின்ன அனுசரித்து எடுத்துக்கலாம். டிப்பர் இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். டிப்பர் வேணும் அப்படின்னா டிஸ்பிளேல தெரியிற நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணிகிட்டே வரலாம். உங்கள் வண்டி ஏதாவது விளம்பரம் பண்ணணும், சேல்ஸ் பண்ணணும்னா நம்ம சேனலை கான்டாக்ட் பண்ணுங்கள். டிப்பர் வேணும்னா டிஸ்பிளேல தெரியிற நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணிகிட்டே வரலாம். வீடியோ பார்த்துட்டு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள். செகண்ட்ஸில் சேலம் டைப் டிப்பர் லாரி சேஸில் வண்டி வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த வீடியோ மறக்காமல் ஷேர் பண்ணி ஒரு சப்போர்ட் பண்ணி கொடுங்க.